நாட்காளி தொழுகையின் சட்டம் என்ன? இந்த நாட்காளி தொழுகை என்பது இஸ்லாத்துக்குள்ளே ஏற்பட்ட ஒரு புதிய ஒரு பிதஅத்து, ஒரு நூதனம். இது முன்னைய காலங்களிலே இவ்வாறு இருக்கவில்லை. முன்னைய காலங்களிலேயும் சுகமீனமானவர்கள் இருந்தார்கள், முழங்கால் வருத்தம் உள்ளவர்கள் இருந்தார்கள், தலை சுற்றுபவர்கள் இருந்தார்கள். யாருமே கதிரையில் இருந்து தொழவில்லை. அந்த காலத்திலே கதிரையும் இருந்தது. சஹாபாக்களுடைய காலத்திலே கதிரை இருந்தது, அதற்கு பிற்பட்ட காலங்களிலே கதிரை இருந்தது. இவ்வாறு இருந்தாலும் நின்று தொழ முடியாதவர் உட்கார்ந்து தொழுதார். நின்று தொழ முடியாதவர் உட்கார்ந்து தொழுதார். எனவே இதைத்தான் இஸ்லாம் சொல்கின்றதே தவிர, அதாவது நின்று கொண்டு தொழ முடியாதவர் நிலத்திலே உட்கார்ந்து கொண்டு தொழுதார். அவ்வாறு உட்காரும் பொழுது அவருக்கு எந்த வசதியிலே முதல் அத்தஹியாத்து முறைப்படியோ அல்லது சம்மானங்கொட்டியோ ஏதோ ஒரு வகையிலே அவருக்கு உட்கார முடியுமான வகையிலே உட்கார்ந்து தொழுது வந்தார்கள். இதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. இதுதான் காலாகாலமாக நடைமுறை நடைமுறையிலே உள்ள விடயமாகும். ஆனால் இதற்கு மாற்றமாக இன்றைய நாட்காலி தொழுகைகள் அதிகமாகிவிட்டது. பள்ளிவாசல்களிலே அதிகமான நாட்காலிகள் அதிகரித்து விட்டன. நாளுக்கு நாள் இன்னும் இன்னும் கூடிக்கொண்டே போகின்றது. இவ்வாறு நாட்காலியிலே தொழுதால் அது கூடும். ஆனால் இது இஸ்லாமிய வழிமுறை அல்ல என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இதன் விபரீதம் இன்று அதிகமாகிவிட்டது. அதாவது இந்த நாட்காலி தொழுகையை சிலர் முறை தவறை பயன்படுத்துகின்றார்கள். முறை தவறை பயன்படுத்துவதை நாங்கள் பல வகைகளிலே விளங்கப்படுத்தலாம். உதாரணமாக ஒருவர் அவருக்கு முழங்காலிலே வருத்தம் இருக்கின்றது, அதாவது அவருக்கு முழங்காலிலே வருத்தம் இருக்கின்றது, அவர் நேராக நிற்க முடியும், ருக்கு செய்ய முடியும், ஆனால் சுஜூதுக்கும் சில நேரங்களில் செல்ல முடியும், அந்த இருப்பிலே மட்டும்தான் இருக்க முடியாது. இவ்வாறான ஒருவர் என்ன செய்கின்றார், ஆரம்பம் முதலே நிலையிலே, நடுநிலையிலே, ருக்குவிலே, சுஜூதிலே எல்லாத்தையுமே கதிரிலே இருந்து சொல் செய்கிறார். இது மார்க்கத்திலே பிழையானது, அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே போன்று ஒருவருக்கு தலை சுற்றுவதாக இருக்கின்றது, அவருக்கு நிற்கத்தான் முடியாது. அப்படியானால் அவர் அந்த கியாமை மட்டும், நிலையை மட்டும்தான் கதிரிலே இருக்க வேண்டும். மற்றைய ஏனையவைகளை அவர் நின்ற வளமையை போல அவர் செய்ய வேண்டும். ஆனால் இன்று சிலர் இதைகளை மீறி சாட ஒரு வருத்தம் வந்து விட்டாலே, ஒரு அது அதாவது அவருக்கு சாதாரணமாக செய்ய முடியும் என்றாலும் ஒரு சாதாரண ஒரு வருத்தம் வந்துவிட்டாலே அவர் கதிரைக்கு மாறிவிடுகின்றார். அவ்வாறு மாறியதன் பின்னர் ஒரு மிகப்பெரிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படுகின்றது. அதாவது வாழ்நாளிலே நிலத்திலே சுஜூது செய்ய முடியாத ஒரு பாக்கியம் அவருக்கு ஏற்படுகின்றது, ஒரு துர்ப்பாக்கியம் ஏற்படுகின்றது. அதாவது சுஜூத் என்பது அல்லாஹு தாலாவுக்கு சிரம்பணிவதை வெளிப்படுத்துவது. இவ்வாறு நிலத்திலே அவருக்கு சுஜூது செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படுகின்றது. சிலர் இருபது வருஷம் முப்பது வருஷம் என்று சொல்லி கதிரையிலே தொழுகின்றார்கள். இவ்வாறு தொழுவதன் மூலமாக எவ்வளோ ஒரு பாக்கியம் கெட்ட நிலைமை, அல்லாவுக்காக ஒரு சுஜூது செய்ய முடியாத, தலையை வைத்து சுஜூது செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. கதிரையிலிருந்து சுஜூது தான் கூடும், கூடுமாக இருந்தாலும் அது முறை அல்ல. அது உண்மையான அந்த சுஜூதுடைய தாத்பரியத்தை அதை எடுத்து தர மாட்டாது. எனவே இவ்வாறு இந்த கதிரைகளில் தொழக்கூடியவர்கள் அதுக்குரிய அவர்களுக்கு எந்த கியாம், அதாவது நிலையிலே நிற்க முடியாவிட்டால் அந்த சந்தர்ப்பத்திலே மட்டும்தான் இருக்க வேண்டும். ஏனைய நேரங்களிலே அவர்கள் சாதாரணமாக தொழ வேண்டும். யாருக்கு அத்தஹியாத்தில் இருக்க முடியாதோ அவர் அந்த நேரத்தில் மட்டும்தான் அவர் கதிரையில் இருக்க வேண்டும், ஏனைய நேரங்களில் நின்று கொண்டு தொழ வேண்டும். எனவே இவ்வாறான சட்டங்கள் இருக்கின்றது. இந்த சட்டங்களை பேணாமல் ஒரு சிறிய ஒரு நோய்க்காக, சிறிய ஒரு வருத்தத்துக்காக கதிரைக்கு சென்று விடுகின்றார்கள். இவ்வாறு செல்வதன் மூலமாக அதிகமானவர்களுடைய தொழுகை பாத்திலாகி விடுகிறது என்பதை புரிய வேண்டும்.